கொரோனா நம் அன்றாட வாழ்க்கையில் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதோ அதே போல சினிமா துறையிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்றே கூறலாம். கொரோனா லாக்டவுனில் ஓடிடி தளங்கள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. மக்கள் யாரும் வெளியே செல்ல முடியாத சூழலில் இவை அவர்களுக்கு பெரும் பொழுதுபோக்கு அம்சமாக மாறிவிட்டது. சமீப காலங்களில் மக்களில் பலரும் திரையரங்கு சென்று படம் பார்ப்பதை விட ஓடிடியில் வெளியாகும் படங்களை விரும்பி பார்த்து வருகின்றனர். அந்த வகையில் ஓடிடி தொடர்களில் நடிக்க அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் முதல் இடத்தில் இருக்கும் நடிகர் யார் என தெரியுமா? அந்த லிஸ்டில் முதல் இடத்தில் இருக்கும் நடிகர் பாலிவுட் நடிகரான ajay devgn. இவர் நடிகை Kajolஇன் கணவராவார். சமீபத்தில் அவர் நடித்திருந்த rudra என்ற வெப் தொடர் வெளியானது. மொத்தம் பதினேழு எபிசோட் கொண்ட இந்த வெப் தொடரில் நடிக்க ajay devgn ஒரு எபிசோட்டிற்கு ரூபாய் பதினெட்டு கோடி வாங்கியதாக கூறப்படுகிறது. அப்படி என்றால் இந்த ஒரு வெப் தொடருக்கு Ajay Devgnக்கு ரூபாய் நூத்தி இருபத்தி ஆறு கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.